ரெண்டு பேர் சேர்ந்தா மட்டும்தான் ரெட்டையில கிடைக்குங்கிற போது கட்சியையும் ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு, இத்தனை ஆண்டு கால பாரம்பரியமிக்க ஒரு கட்சியை காப்பாற்றுவதற்கு, ரெட்டையில மீட்பதற்கு அவங்க கிட்ட இந்த ஐடியா மட்டும்தான் இருக்கு. உங்ககிட்ட வேற ஏதாவது வழி வச்சிருக்கீங்களா?
பொருளற்ற வாதம். ஏன்னா 122 எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், கிட்டத்தட்ட 80 விழுக்காட்டுக்கு மேல் மாவட்ட செயலாளர்கள், அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய மொத்த செட்டப், பெரும்பான்மை செட்டப் ஒரு 10 விழுக்காடு தான் இவர்கள் சொல்லுகிற ஓபிஎஸ் பின்னால் போயிருக்கிறார்கள் என்று இவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படின்னா ஒரு பெரிய பிளவுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு வெர்டிகல் ஸ்பிளிட் கிடையாது, நேரடியான பிளவு அல்ல. ஒரு கட்சியினுடைய சிறு பகுதி ஒரு அணியாக செயல்படுகிறார்கள் என்கிறது அவர்களுடைய இவ்வளவு நாள் வாதம். அப்ப அதை இதுல தேர்தல் ஆணையத்திடம் சொல்லி நிரூபித்து இலையை மீட்பது, சின்னத்தை மீட்பதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படி இவர்கள் நிரூபித்தாலும் இவர்களுக்கு இலை கிடைக்காது, சின்னம் கிடைக்காது என்பதுதான் பிரச்சனை. அப்படின்னா அதை செய்வது யார்? அப்ப அந்த மேலதிகாரத்திற்கு இவர்கள் கட்டுப்பட வேண்டிய நெருக்கடிக்கு இவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். அதைத்தான் நெருக்கடி நெருக்கடின்னு தோழர் சொல்றாரு. அவர் வெளிப்படையா சொல்ல முடியாது, அவர் பிரச்சனை அது. ஆனால் இதுல நடப்பு உலகத்துக்கே தெரியுது என்ன நடக்குதுன்னு. தேர்தல் ஆணையம் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஆர்கே நகரை குறி வைக்குது. மொத்த தன்னுடைய இவ்வளவு நாள் கட்டி வைத்திருந்த நேர்மையை ஒரே மூட்டையை அவிழ்த்து விட்ட மாதிரி அவிழ்த்து விடுது. அப்ப அதுக்கு என்ன காரணம்? 90 தொகுதிகளில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பணப்பட்டுவாடா நடந்ததுன்னு ஒப்புக்கொண்டவர், தடுக்க முடியலன்னு ஒப்புக்கொண்டவர் தேர்தல் ஆணையர்.
தேர்தல் ஆணையமும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்னு சொல்லு.
கட்டா இந்த விஷயத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனையும் மத்திய அரசு, தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் கூட நான் சொல்லுவேன். இன்னைக்கு வழக்குகள் எப்படி துரிதப்படுத்தப்பட்டிருக்குது, சசிகலா அவர்கள் பொறுப்பேற்க போகிறார்கள் என்கிற தேதி குறிக்கப்பட்டவுடன் அவருடைய வழக்கு வேகம் பிடிக்கிறது, தீர்ப்பு சொல்லப்படுகிறது. இவ்வளவு ஜெயலலிதா விசாரணை முடிஞ்சு 10-15 மாசமா காத்து கிடக்குது, அதே வழக்கு தான். அப்ப எல்லாமே நடக்குது. 20 ஆண்டுகளா நிலுவையில் இருந்த தூசி போடப்பட்டிருந்த வழக்கு, ஃபெரா வழக்கு இன்னைக்கு வேகம் எடுக்குது. எல்லாத்துக்கு பின்னாலையும் திட்டமிடப்பட்ட அரசியல் நடக்கிறது.